அந்த போன்லயாவது போகும், ஏதோ ஒரு வகையில ஒரு தொடர்பு போகணும். அப்புறம் தான் அவருக்கு என்ன செய்ய முடியும், அந்த பொருளை தர முடியும். அப்ப யாரிடத்துல நீங்க போய் உதவி கேட்கறதாலும் நீங்க பாருங்க, அவரு ரொம்ப வீக். அது நம்ம என்ன நினைச்சு கேட்கிறோம், அவன் டாக்டர் தான், ஏதோ படிச்சிருக்கான், நம்ம அதை படிக்கல, அவன் கொஞ்சம் படிச்சு விட்டான். அதே நேரத்துல அவனுக்கு இந்த நோய் தீர்க்கிற மருந்து என்னன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி நம்ம கொண்டாந்து தருவான்னு சொன்னா, ஒரு மனிதன் எப்படி தருவான் அப்படிதான் அவனுக்கு தர முடியும். அவர் அங்க இருந்துகிட்டே அப்படி இரு, வாய்க்குள்ள மாத்திரை வந்து உழுவும் அப்படின்னு தரமாட்டார். அப்படி இரு, தன்னால ஒரு ஊசி ஒண்ணு வரும், சரக்குன்னு குத்தும் உனக்கு எல்லாம் அப்படி சொல்லுவார் அவரு. இப்ப நான் வர்றேன், இல்லாட்டி வாப்பா, இதான் சொல்ல முடியும். அப்ப நீங்க ஒரு கடையில போய் ஜாமான் கேட்கறது அப்படித்தான், எல்லாமே இப்படித்தான். எந்த நிலையிலையும் அவனுக்கு மனுஷனுக்கு அப்பாற்பட்ட சக்தி இருப்பதாக ஒரு சின்ன ஒரு வாடை கூட இதுல இல்ல. அவுளியாட்ட கேக்குறீங்களா, அவுளியா வைத்து வலிக்குங்கிறீங்க இங்க உட்காந்துக்கிட்டு. அவரு நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிறாரு, மூத்தாவும் போயிட்டாரு, எத்தனை வருஷங்களும் போயிடுச்சு. நீங்க டாக்டர் வைத்த வலிக்கு இங்க இருந்து கத்த மாட்டேங்கிறீங்க, அவுளியான்னு சொல்றவர்கிட்ட இங்க இருந்து கத்துறீங்க, வைத்த வலி துடிச்சு அவுளியாவே மகானே பெரியாரே அப்படிங்கிறீங்க. அப்ப இது யார்கிட்ட கேட்கிற மாதிரி இருக்குது. இது இப்படி யார்கிட்ட கேட்போம்? ஒரு மருத்துவன்ட்ட போய் கேட்கிற உதவியும் அவுளியாட்ட கேட்கிற உதவியும் ஒன்னா? அவர்கிட்ட கேட்கறது அல்லாட்ட எப்படி கேட்பீங்க அப்படிலாம் கேட்கறீங்க. அல்லாதான் எங்க இருந்து கூப்பிடலாம், எவ்வளவு தொலைவுல இருந்து கூப்பிடலாம், அவனுக்கு தான் தூரம் தொலைவு லிமிட்டு எதுவும் வரம்பு எதுவுமே கிடையாது. அப்ப ரப்புல் ஆலமீனை எப்படி கேட்கிறீர்களோ, உதவி தேடுகிறீர்களோ, அந்த மாதிரி உதவி தேடுதல் இங்க இருக்குது. டாக்டர்கிட்ட கேட்கறது இருக்க அந்த மாதிரி இல்ல. சரி, உங்களை ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு வைத்த வலி, இருபத்தஞ்சு பேருக்கு இருபத்தஞ்சு விதமான நோய் நோய்ங்களே, இருபத்தஞ்சு பேர் இப்ப வந்து டாக்டர்கிட்ட போயிட்டீங்க. போன உடனே இருபத்தஞ்சு பேரும் ஒரே நேரத்தில் கத்துறீங்க, அவர் ஒரு நோயை சொல்லி. இருபத்தஞ்சு பேரு தவறு வயிற்றுல ஆள்கால் சொல்றான், அவனுக்கு ஏதாவது விளங்குமா? ஒவ்வொருத்தர சொல்லுங்க, நான் ஒரு மனுஷன் தானடா, ஏன்டா இப்படி கத்துறீங்க? நீங்களும் விளங்கிட்டு தான் ஒருத்தரா போறீங்க, எதுக்கு இவ்வளவு நின்று போறீங்க? ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டீங்க, எதுக்கு டோக்கன் எடுக்கிறீங்க, எதுக்கு ஒருத்தரா போறீங்க? அவருக்கு ஒரு நேரத்துல ஒரு ஆளுக்கு தான் செய்ய முடியும் அவரும் வழங்கி வச்சிருக்காரு, நீங்களும் வழங்கி வச்சிருக்கீங்க. நீங்கள் வழங்கி வச்சிருக்கிறதுனாலதான் மொத்தமா இருபத்தி மூணு நிக்க மாட்டீங்க, ஒருத்தர் போவீங்க, அந்த சீட்டை வாங்கிக்கிருவீங்க, அதன் அடிப்படையில் போறீங்க. அவரு நான் டாக்டர்டா வாடா, எத்தனை நாள் வாடா, லட்சம் பேர் வா, ஒரே நேரத்துல முடியுமா? அதாவது முடியாது. அப்போ ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய உதவி எப்படி இருக்குன்னு கேட்டா, அவன் எல்லா வகையிலும் மனுஷன், ஒரு நேரத்துல ரெண்டு பேருக்கு அவனால உதவி செய்ய முடியாது, ஒரு நேரத்துல மூணு பேருக்கு அவனால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு விளங்கி கொண்டு நம்மள்ட்ட இருக்கிற மாதிரியான எல்லா பலவீனமும் அவன்கிட்ட இருக்குது. நம்ம எப்படி வீக்கா இருக்கிறோமோ, ஒரு நேரத்துல ஒண்ணு கேட்க முடியுமோ, ஒரு நேரத்துல ஒரு வேலையை செய்ய முடியுமோ, இந்த மாதிரி தான் அவனும் இருக்கிறான். அவன் ஒன்ன கத்துக்கிட்டான், நான் ஒன்ன கத்துக்கிட்டான், அவ்வளவுதான். எனக்கு தெரியாத ஒண்ணு அவனுக்கு தெரியுது, அவனுக்கு தெரியாத ஒண்ணு எனக்கு தெரியுது. அப்படிங்கிற லெவல்ல தான் ஒரு டாக்டரையோ ஒரு வக்கீலையோ ஒரு ஒரு என்ஜினியரையோ ஒரு கட்டிடக்கலை நிபுணரையோ ஒரு தையல் கலைஞரையோ யாரையோ நீங்க நினைக்கிறீங்களே தவிர அல்லாம நினைக்கிறீங்களா? இல்ல. ஆனா அவுலியா விஷயம் எப்படி?
அவுலியாட்ட வந்து ரபியுல் அவ்வல் பன்னெண்டு, ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆகிராது, ரபியுல் ஆகிர் பதினொன்னு. அன்னைக்கு அப்துல் காதர் ஜிலானி அவருக்கு வந்து அவரை அவர் மேல பக்தி கொண்டவன் பூராவுமே அன்னைக்கு ராத்திரி உட்கார்ந்துகிட்டு மௌலிது ஓதுறான். யாமு இது நேண்டு கூப்பிட்டு என்ன செய்யறான்? ஓதுறான். அப்படி ஓதக்கூடிய ஒரு கோடி பேர் ஒரே நேரத்தில் ஓதுறான். இங்கேயும் ஓதுறான், இந்த அடுத்த தெருவுலையும் ஓதுறான், அந்த தெருவுலையும் ஓதுறான், அந்த வீட்டுல இந்த வீட்டுல இந்த வீட்டுல எல்லாம் கேட்கும் நினைக்கிறான் பாருங்க. அவன் எப்படி ஒரு அல்லாஹ் வந்து ஒரே நேரத்தில் கோடி பேர் கேட்டாலும் அவனுக்கு விளங்குமோ, அதே மாதிரி இவன் டாக்டர் இருக்கா அப்துல் காதர் ஜிலானி, ஒரே நேரத்தில் நீ மெட்ராஸ்ல இருந்து ஓதுறதும் எனக்கு விளங்கும்பா, நீ கும்பகோணத்துல இருந்து கத்தி எனக்கு விளங்கும், நீ திருச்சியில இருந்து கத்தி எனக்கு விளங்கும், நீ ராமநாதபுரத்துல இருந்து கூப்பிடு எனக்கு விளங்கும், நீ ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து கூப்பிடு எனக்கு விளங்கும், நீ ஆசியாவில இருந்து கூப்பிடு எனக்கு விளங்கும், ஆனா சந்திர மண்டலத்துல கூட கத்தி எனக்கு விளங்கும்னு சொல்லி அப்படியான ஒரு நம்பிக்கையிலேயாக நீங்க இதை நடத்திட்டு இருக்கிறீங்க. என்ன செய்யணும்? அவுலியாவை அவரை மனிதர் என்ற நிலையில வைத்து நீங்கள் உதவி தேடுவதாக இருந்தால் என்ன செய்யணும் தெரியுமா? எல்லாரும் கூடணும், பக்தர்கள்லாம், அவுலியாவுடைய பக்தர்கள் பூரா ஒரு இடத்துல என்ன செய்யணும்? ஒன்னா கூடி ஏழு அஞ்சுக்கு நீங்க ஏழு, ஏழு ஆறுக்கு இவர் கேட்பாரு, ஏழு ஏழுக்கு இவர், ஏழு எட்டுக்கு டைம் நிமிஷம் நீ, அப்படின்னா ஒரு நேரத்துக்கு ஒரு ஆள் கேட்பீங்க. எல்லாருக்கும் டைம் கொடுத்துடணும், டோக்கன் கொடுக்குற மாதிரி. அப்பதான் நீங்க அவுலியா வந்து மனுஷமா நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்றீங்க? ஏழு அஞ்சுக்கு எழுபதாயிரம் பேர் கேட்கறான், ஏழு ஆறுக்கு தொண்ணூறாயிரம் பேர் கேட்கறான், ஏழு ஏழுக்கு நாற்பதாயிரம் பேர் கேட்கறான். இந்த நாற்பதாயிரம் பேர் எத்தனை இங்க இங்க இதெல்லாம் கேட்கறான். இவ்வளவையும் அவர் வாங்கி கிரகிச்சு அதை பிரிச்சு இங்க இருந்து இந்த கோரிக்கை வருதுன்னு கண்டுபிடிச்சு முடிஞ்சு செய்வார்னா இது அல்லாஹ் செய்யற வேலையா மனுஷன் செய்யற வேலையா? இதுக்கும் போய்கிட்டு அம்மாட்ட சோறு போட சொல்றதை எப்படி கம்பேர் பண்றது? அம்மாட்ட சோறு போட சொல்றதையும் பொண்டாட்டிட்ட வந்து டீ போட சொல்றதையும் அவுளியாட்ட போய் கேட்கறது சமமா? பொண்டாட்டிய அல்லா நினைச்சிட்ட கேட்கிறோம், பெரிய தெய்வீக அம்சம் வந்துருச்சு நினைச்சிட்ட கேட்கிறோம். இல்லையே, உப்பு அதிகம் போட்ட ஓங்கி அரைகிறீங்கல்ல, அப்படித்தானே கேட்கறிய? அம்மாவே சோறு போட்டா சோத்ததி தொட்டி தட்டுப்படுறீல்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது செஞ்சிருக்கிறீல்ல. அப்ப என்ன இதுல வழங்குது? அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறோம். உலக வாழ்க்கையில ஒருத்தர் உதவி இல்லாமல் ஒருத்தரால் வாழவே முடியாது. அல்ல அப்படி படைச்சிருக்கிறான், அதை அனுமதிக்கவும் செய்யறான். அதுக்கு பேர் தாவுன், பரஸ்பரம் உதவுதல். நல்லா விளக்கணும். அதுக்கு சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னு கேட்டா பரஸ்பரம் உதவுறது. நீ அவருக்கு உதவ, அவர் உனக்கு உதவுவாரு. மனிதன் என்ற நிலையிலிருந்து உதவுதலை அல்லாஹ் அனுமதிக்கிறான். மனிதன் என்ற நிலையில் இல்லாமல் உதவுற தன்மையை அல்லாஹ் அனுமதிக்கல, அது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தங்கிறான். அப்ப நீங்க கேட்கறதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கிற மாதிரியான அம்சத்துல தான் கேட்கறீங்க. அதாவது தூரம் தடையாக இல்லை, அவுலியாட்ட கேட்கறதுக்கு தூரம் தடையாக இல்லை, டாக்டர்கிட்ட கேட்கறதுக்கு தூரம் தடையாக இருக்கிறது. அவுலியாட்ட கேட்கறதுக்கு வந்து ஒரு நேரத்தில் ஒண்ணு கேட்க முடியும், எத்தனை நாள் கேட்கலாம். மருத்துவர்கிட்ட போய் கேட்கறது வந்து ஒரு நேரத்தில் ஒருவர் தான் கேட்பாரு அப்படின்னு விளங்கிறீங்க. அது போக அந்த உதவி நீங்க கேட்கறீங்க, அவர் உதவி செய்யறாரு, உதவி செய்யறாரு இல்லையா? அந்த செய்யற உதவி மனிதன் செய்யற மாதிரியான உதவியா, அல்லாஹ் செய்யற மாதிரியான உதவியா? எந்த முறையில் அல்லாஹ் உதவி செய்வான்? இப்ப உங்களுக்கு வறுமை, அல்லாட்ட கேட்டுட்டீங்க, அல்லாட்ட கேட்டோன்னு உங்களுக்கு செல்வந்தனாக அல்லாஹ் நினைக்கிறான். உடனே அப்படியே கூரையை பொத்துக்கிட்டு ஐநூறு ரூபா கட்டா உழுவுமா? அப்படி அல்லாஹ் உதவி செய்வான்? செய்ய மாட்டான். அல்லாஹ் செய்யற உதவி எப்படி இருக்கும்னு கேட்டா மின் ஹைசுலா யஹ்தசிப், நினைத்து பார்க்காத விதத்தில் நடக்கும். கடையில் அள்ளி போடுவான், நமக்கு தெரியாது, அதான் பிச்சுட்டு போவோம் வியாபாரம். அல்லாஹ் நமக்கு தரத்தை நினைச்சிட்டான்னு சொன்னா பெட்டி கடை தான் வச்சிருப்போம், எப்ப பார்த்தாலும் கூட்டம் அல மோதும். பெட்டி கடை பெரிய கடையா போவோம், அப்படி போக முடியும், அப்படி போயிடும். இப்படித்தான் அல்லாஹ் தந்தானே தவிர உங்களுக்கு அல்லாட்ட துவா செஞ்சு முடிச்ச உடனே இந்தா ஐநூறு ரூபா கட்டு, நீ இந்தியாவுல வந்து ரூபா நோட்டை போட்டு அமெரிக்காவுல டாலர் நோட்டை அல்லாஹ் போடுவான், அப்படி போட மாட்டான். அப்படி போட்டது இல்ல. அப்ப அல்லாஹ் செய்யற உதவி இருக்குதே, உதவி செய்வான். எப்படி வருது, எங்க இருந்து வருது, எந்த முறையில வருதுன்னு யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் செய்யற உதவி செய்வான். அது மாதிரி குழந்தை வேணும்னு கேக்குறீங்க, குழந்தை எப்படி போடுவானா? அப்படி போட மாட்டான். ஆக குழந்தை வேணும், இந்தா இந்த குழந்தை படகையில் கிடக்குமா? அப்படி கிடக்காது. அதுக்குன்னு எந்த முறையில் அவன் தர்றாலும் உங்களுக்கு தெரியாது, அவன் தந்துருவான். அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய உதவி. மனுஷன் செய்யற உதவி என்ன? என்கிட்ட நூறு ரூபா கேட்கறீங்க, நான் உங்கள்கிட்ட நூறு ரூபா கேட்கிறேன், போ பாக்கெட்ல எடுத்துக்க, இப்ப பாரு பாக்கெட் அப்படி சொல்லுவானா? என்கிட்ட நூறு ரூபா கேட்கறீங்க, நூறு ரூபா தானே உன் பாக்கெட்ல இருக்க எடுத்துட்டு போ அப்படி நான் சொல்லுவேனா? நூறு ரூபாய் நான் கையை விடணும், எடுக்கணும், நீங்க அதை பார்க்கணும், நான் நீட்டணும், நீங்க அதை வாங்கணும். இப்படிதான் மனிதன் உதவி. மனிதன் செய்யற எந்த உதவியா இருந்தாலும் அது எப்படி வருதுங்கிறது ஸ்டார்டிங்ல இருந்து முடிகிற வரைக்கும் தெரியும். மனிதன் செய்யற எந்த உதவியா இருந்தாலும் சரி, உதவியுடைய ஆரம்பம் என்னங்கிறது தெரியும், உதவி எங்க வந்து முடியுதுங்கிறது தெரியும். டாக்டர் டாக்டர் உதவி செய்யறாரு, எப்படி உதவி செய்யறாரு? நர்ஸை கூப்பிடுறாரு, அந்த சிரிஞ்சில் எடுங்கிறாரு, பாட்டில் எடுங்கிறாரு, உள்ள தண்ணியை குளுக்கோஸை கலக்கிறாரு, மறு உரியிறாரு, ஊசி கிட்ட கொண்டு வர்றாரு, சட்டை தூக்குங்கிறாரு, கையில ஒரு குத்து குத்துறாரு, ஒரு அழுத்து அழுத்துறாரு, மருந்து உள்ள போகுது. இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரியுது. இவ்வளவு விஷயம் என்ன செய்யுது தெரியுது. அல்லாட்ட வைத்த வலிக்குன்னு சொன்னா அங்க இருந்து ஒரு மாத்திரை வரும், அப்படி கையை நீட்டும், வாயை பொழக்கும், உள்ள போட்டு தண்ணி ஊத்துமா? அப்படி செய்யாது. அல்லாட்ட இருந்து உதவி எப்படி வரும்? அது போயிடும். அல்லாட்ட வயிற்று வலிக்கு துடிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அல்லாண்டவன என்னமோ யாரோ வாங்கிட்டு போன மாதிரி இருக்கும், எப்படி போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப உதவி செய்தல் என்பது அல்லாஹ் உதவி செய்தல் என்பதற்கு ஒரு மெத்தட் இருக்குது. மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் அல்லாஹ் தவிர மற்றவர்கள், அல்லாஹ்வை தவிர மற்றவைகள் ஆடு மாடா கூட இருக்கட்டுமே, அவைகள் நம்ம உதவி செய்யறது, நமக்கு அது உதவி செய்யறது, இதுகளுக்கெல்லாம் ஒரு மெத்தட் இருக்கு. என்ன மெத்தடு? அல்லாஹ் செய்யற உதவி என்பது எப்படி அந்த உதவி ஆரம்பிக்குது, எப்படி நம்மளை வந்து அடையுது, எல்லாமே நமக்கு தெரியும். உதவி பெறக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கு அந்த உதவி வரக்கூடிய மெத்தட் என்ன செய்யும் தெரியும்.
ஆனா அல்லாட்ட இருந்து வர்ற உதவி அப்படி இருக்காது. நீங்க அவுலியாட்ட கேக்குறீங்களா, இப்படி இருந்தா கேளுங்க. எப்படி அவுலியாவே எனக்கு ரிஸ்க தாண்டு கேக்குறீங்க. அவர் என்ன செய்யறாரு? அப்படி கபரை பொளந்துக்கிட்டு அப்படி கையை தூக்கி நான் கூட வாங்கிக்கலாம், தந்தான வாங்க ரெடி. அவர் அப்படி தந்தாரே ஆனால் அப்படிதான் வாங்கலாமே. உதவி செய்யறது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தர்றதா மனுஷனுக்கு முடியும்ல. அவர் எப்படி தந்தால் நீங்க வாங்கலாம். உதவி தருகால் அவுலியாவே கத்துறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்படி திடீர்னு ஒரு கை வருது பொட்டச்சுக்கிட்டு, அப்படி ஐநூறு ரூபா கட்டு இருக்குது, இந்தா பிடிச்சிக்க, இந்த சவுண்ட் வருது, வாங்கிட்டு வரலாம். இது தப்பே இல்லை. அவர் அல்லாவா தரல, தர்றது தெரிஞ்சு மனுஷன் மாதிரி தர்றாரு. மனித மாதிரி இருந்தா என்ன செய்யலாம், வாங்கலாம். அப்படி யாருக்கா தந்திருக்காரா? இது வரைக்கும் உண்டா? இல்ல. நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவற்றை அப்பீல் போடும் பொழுது அல்லாஹ் எப்படி தருவானோ, எந்த வழியில வருதுன்னு தெரியாமல் இப்படி தருவானோ, அல்லாஹ் எப்படி குணப்படுத்துவானோ, அல்லாஹ் எப்படி உங்களுடைய நிம்மதியை தருவானோ, அந்த மாதிரி குணம் தந்துட்டு போயிருவான்னு நினைக்கிறீங்க. நோய்க்கு நீங்க பெட்டிஷன் போட்டாலும் அல்லாட்ட போடுற மாதிரி பெட்டிஷன் அது. வறுமைக்கு நீங்கள் பெட்டிஷன் போட்டாலும் அல்லாட்ட போடுற மாதிரி பெட்டிஷன், மனுஷன்ட்ட போடுற மாதிரி பெட்டிஷன் இல்லாது. அப்பதான் நம்ம விளங்கிக்கிறோம், இது அல்லாட்ட உதவி தேடுற மாதிரி அமைஞ்சிருக்குது. நமக்கு என்ன அந்த குழப்பம் வருதுன்னு கேட்டாங்க. எல்லா தன்மைகளுமே அல்லாஹ் தனக்கு இருக்குன்னு சொல்றானே, அந்த தன்மைகள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குதுங்க. இப்ப அல்லாஹ்வுக்கு வந்து கேட்கக்கூடியவன் ஒரு தன்மை இருக்கு, சமீஉன், கேட்கக்கூடியவன், அதாவது செவியுறுபவன் அப்படின்னு ஒரு தன்மை இருக்குது. உங்களுக்கு செவியுற தன்மை இருக்குது, இருக்குல்ல? நீங்கள் காதுல விளங்குது இல்ல?